பாடும் பாடும் காவல் வரும்போது கையில் விளக்கேது கால்கள் நடமாடட்டும்.
லா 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 லா.
ஓடி வாடா, ஓடி. ஏண்டா வெகு தூரம் தேடி வரோம்.
ஆமா
அந்த பாடல் பாடுவர் எங்க இருக்கிறாரு, எது இருக்கிறன்னு தெரியலடா.
தெரியலம்மா.
ஏண்டா இவங்க யாருன்னா பாடி இருப்பாங்களா?
இந்த நீ என்ன பண்ணடா?
நீ பாடின? ஐயோ ஏண்டா இவங்க யாரும் பாடி இருக்க மாட்டாங்க.
ஆ
அந்த பாட்டெல்லாம் இவங்க பாடி இருக்க முடியாது.
சரி
என்ன சற்று தூரம் தேடி பார்க்கலாம், ஓடி வாடா.
வாங்க இளவரசி, நல்லா இருக்கு இளவரசி.
பாண்டியா, வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நீங்க காதல் எழுதுறதுக்காக ஜோடி புறா கேட்டீங்க, ஜோடி புறா வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
தேவா வாங்கி பாடுறா.
மா, இதுவா ஜோடி புறா?
ஆமாண்டா.
சிங்கிள் புறா வரைஞ்சி வச்சுக்கிறான்.
சிங்கிள் புறவா?
ஆமா,
பாண்டியா, உங்க இடத்துல நான் ஜோடி புறல கேட்டிருந்தேன், சிங்கிள் புறா வச்சிருக்கீங்க, என்ன நாயோ?
இளவரசி ஜோடி புறா தான் வரைஞ்சிருக்கேன், நல்லா பாருங்க.
நீ கிட்ட வந்து பாரு. ஆ இப்பதான் ஜோடி புறா தெரியும்.
அப்படியே தூக்கி போட்டு உடச்சு போடுவேன். ஜோடி புறா எவ்வளவு சிறப்பா வரைஞ்சிருக்க. சிங்கிள் புறா சிங்கிள் புறா மூச்சு பறவை உனக்கு எப்படி இருக்கு? கண்ணு தெரியல, காமல கண்ணா உனக்கு?
எனக்கு பேதி ஆகுது,
வேலி அவனா கண்ணு தெரியாதா? அடச்சி, ஜோடி புறா மிகவும் சிறப்பா இருக்கு, கொண்டு போய் அரண்மனை விட போடா.
எனக்கு இடம் முடியல கொடு.
பாண்டியா, ஜோடிப்புறம் மிகவும் சிறப்பா இருந்தது, சந்தோஷங்க.
இளவரசி ஆகட்டும், வேற என்ன?
அது மட்டும் இல்ல பாண்டியா, சற்று நேரத்து முன்பாக ஒரு இனிமையான ஒரு பாடல் ஒன்று கேட்டேன். அந்த பாடலை கேட்டு நான் தன்னையே மறந்துட்டேன். அந்த பாடலை பாடுவதை தேடிக்கொண்டு வரோம். நீங்க இங்கே இருக்கிற சொல்றீங்க இல்லையா? ஒருவேளை அந்த பாடலை பாடுறீங்க பாத்தீங்களா?
இளவரசி, ஓவியம் வரையும் போது பொழுது போலன்றதுனால நான் தான் ஏதோ என் வாயில வந்தபடி உளறிக்கிட்டு இருந்தேன்.
உளறி கொண்டு இருந்தீங்களா?
ஆமா,
அம்மா
தேவா, இவர் தான் உளறி கொண்டு இருந்தாரா?
எப்பா நீ வளரணும், நீ சும்மா வளருவியா?
நான் தான்டா. டேய், படம் வரையும் போது பொழுது போல, அதனால ஏதோ.
நீ சும்மா வளருவா? நான் தண்ணி போடதான் வளருவோம்.
ஏண்டா குடிக்காதடா, குடி குடி பழக்கத்துக்கு கெடுக்குதுடா.
இது யார் அப்பா சொன்னது?
ஆமாண்டா, குடிக்கிறதை விட வயிற்றுக்கு என்ன வாங்கி சாப்பிடுறா.
யார் சொன்னது? அத அது நீ சொல்லக்கூடாது அப்பா. டேய்
பாண்டியா, நீங்க தான் இந்த பாடலை உளறி கொண்டு இருந்து சொல்றீங்க.
இளவரசி, ஆமா,
மீண்டும் அந்த பாடலை உளறி காமிங்க பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமாங்க.
இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும்.
ஐயோ, இது இல்லடா,
இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும்.
இது என்னடா
டேய் மரியாதை கட்டு போட முடியல.
இந்த பாட்டு இல்லையா?
அம்மா வேற யாரோ பாக்கிட்டு நம்மளுக்கு.
பாண்டியா? பாண்டியா, நாங்க கேட்ட பாடல் இந்த பாடல் கிடையாதுங்க. அந்த பாடல் ரொம்ப இனிமையா இருந்தது.
சரி பாடுறேன்,
அந்த பாடல் பாடி தேடி கொண்டு போகலாம்.
இன்னொரு பாடல் பாடுறேன், இருங்க.
இந்த பாட்டு கிடையாது.
உன்னை தினம் தேடும் தலைவன் பாடும் தேடும் தயக்கம் தமிழ் பாடும் கயங்கள் காவல் தரும் போது கையில் விலங்கேது கால்கள் நடமாட
யுவராஜா
எப்படியா பையா
லா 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 லா
தாங்காதம்மா தாயாகுமா பூவானது தோல் தேடுது கண்ணீர் மயக்கமா காதல் மயக்கமா.
இது காதல் மயக்கமா.
லா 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 லா.
ஐயோ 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 ஐயோ.
ஏச்சி வாய முடியா? ஐயோ ஐயோன்னு கத்துறேன்.
இந்த பாட்டு தாமா.
பாண்டியா, நாங்க கேட்ட படம் இந்த படம். இந்த பாடல் பாடிய உத்தமர் உங்களுக்காக விலை மதிக்க முடியாத பரிசு ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறது.
எனக்காக இளவரசி, எனக்கு மாசமான கை நிறைய சம்பளம் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது விலை மதிக்க முடியாத பரிசு அப்படி என்னது? என்ன
பாண்டியா, நீங்க ஒரு பொழுது அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நான் யாரு? மதுரபுரி நாட்டை ஆளக்கூடிய இளவரசி. நீங்க யாரு? அரண்மனை ஓவியன். இந்த சிந்தாமணி தரும் பரிசு நீங்க வாங்கி வைத்துக் கொள்ளத்தான் வேண்டும்.
சொன்னா கேளுங்க இளவரசி, அதான் மாசமான கை நிறைய சம்பளம் கொடுக்குறீங்க, எனக்கு அதுவே போதும்.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லவே கூடாதுங்க. சிந்தாமணி தரும் பரிசு நீங்க வாங்கி வைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். இது என்னுடைய கட்டளை.
இதுதான் இதுதான் உங்கள் விருப்பம் என்றால் நான் மறுப்பா தெரிவிக்க போறேன். தாராளமா கொடுங்க.
உங்களுக்கு நான் பரிசு தர ஒரு புறமா இருங்க.
சரி.
டே தேவா, இங்க ஓடி வாடா.
நான்
அவருக்கு நான் பரிசு கொடுக்க போறேன். அதனால நீயோ சின்ன பையன், நீ இங்க இருந்து உன்னை வாரி அடிச்சுடும்.
நான் மந்திரம் போட்டுக்கிறேன்.
டேய், நீ சின்ன பையன் இங்க இருக்க கூட சொல்றது கேள்ற. போடா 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 போ போ போ.
ஏன்னா ஜெயம் மரத்து ஜெயம் மரத்துல இருந்து வந்து போ
போடா காவல்கார நாய போடா. ஒரு நாட்டில் ஒரு சொல்றேன், என்னுடைய வார்த்தை கேட்க மாட்டேன். மாசமான சம்பளம் தர இல்ல, வாங்கி வச்சுக்கிறியா இல்லையா? ஒரு பேச்சு கேட்க மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றான். கூட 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 பேசுறான். ஆச்சு போடா
டேய், அதான் இளவரசி போடான்னு சொல்றேன், போடா.
போடா வேலைக்காரனாய் போடா.
டேய் போடா, டேய் போடா.
வர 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 இளவரசி என்ற மதிப்பில்லை அவனுக்கு. கூட கூட பேசுறான். நான் போட்டு தயிர் சோறு அவனை வேலை செய்து.
என்ன வர்றா?
என்னடா
அந்த ஒரு வரி பாட்டு பாடி நீ எங்க அம்மா பிரிச்சுட்டாடா. ஓயவா
ஐயோ என்னடா பாவி, ஐயோ என்னடா, ஐயோ என்னடி அம்மா வாயில் இப்படி சொல்லு ஓய்வுது. ஏண்டா பாவி,
ஓயவா
ஐயோ ஆத்துல ஊத்து தண்ணி வர மாதிரி ஒரு தட்டு போடா போடா. ஐயோ டேய், ஐயோ கொத்து கொத்தா வீதம்மா.
அவனா கூட போறிய உன்னை குடி வைப்பான முட்டி போடுவேன் பாடோ. அம்மா நீ போய் வாரி அப்படியே புடியோ. ஏன் அம்மா மூணு நாளைக்கு முன்ன ஊதாங்க தூக்க நானா என் அது காட்ட உடனே அங்க ஆனா ஐயோ
என்னடா அது மேல அடிச்சுக்கிறேன்? நான் பிள்ளை உதவும் சொல்லாதே.
அது உதவ காட்டி போட்டே அம்மா, உன்னை அடிக்க சொல்ல அங்க அலத்து அம்மா.
நீ அப்படியே நைஸா வருவ. போடா டேய் டேய் போடா
அம்மா உன்னை விட்டு எனக்கு போக மனசு இல்லையா அம்மா. ஆடா
போடா டேய். ஐயோ டேய்
ஐயோ மணி
போடா
ஐயோ வேணாடா, நம்ம உடம்புல வலு இல்லை, வேணா வாடா போலாம்.
டேய் போடா, சொன்னா கேளுடா. டேய் டேய் டேய், மனசுல தைரியம் இருந்தா போதும்டா.
ஏ ஐயோ ஏன்னா ஓரங்கணத்துல போய் போற?
இளவரசி ஏதோ குடுக்கறேன், நான் வாங்கிட்டு வரேன். எனக்கு நீச்சல் தெரியும்டா.
ஐயோ அது படியில அது கணக்குதா அப்பா. வாடா பயிலுக்கிற கட்டிங் கூட வச்சு தரேன் வாடா.
டேய் டேய், இதே இடத்துல என் உயிரை விடுவேனே தவிர குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது.
அப்ப பயில இருந்து எவனா எடுத்து குடிச்சான்? ஓ வேணாடா, அது ஆயிரம் ரொம்ப அதிகம்டா.
போடா, தவறா நினைக்காதடா.
ஓ ராஜா அது உள்ள மூய்த்துன்னு போக போறா.
எனக்கு உள் நீச்சல் தெரியும்டா, போடா.
அது உள் நீச்சல் போட மண்ணுல சொறி விடுமே ராஜா. வேணா வாடா போ, வேணா வாடா
ஏய் போடா, இளவரசி சொல்ற வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும்.
வாடா.
போ.
போடா டேய் போடா.
சொல்லுங்க,
ஐயோ உங்களுக்காக உங்களுக்காக என்னங்க உங்களுக்காக நான் என்னையா பரிசா தர போறீங்க?
சொன்னதானே தெரியும். என்னங்க? போங்க.
அது மரணம் என்னும் தூது வந்த சொர்க்கமாக தான் நினைத்தது, இது நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை காதல் ஓவியம் யாருக்காக? பணம் வாடே எம்மன் பேசிக்காரா
டேய் டேய் போடா, சொன்னா கேளுடா, வேணாடா.
வனவா ராஜா வனா என் ஜல்ல குஞ்சு வனாடா.
இளவரசி சொல்றாங்க, அதுக்காக நான் ஏத்துக்க மாட்டேன்டா. அவங்களுக்கு எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாங்கடா. சொன்னா கேளுடா தேவா, போடா.
அவங்க போட மாறா வர்றாங்க.
இந்த பாருங்க இளவரசி, நீங்களும் கோபுரம், நானும் ஒரு சாதாரண குப்பமேடு. உனக்கு எனக்கு ஏணி வச்சாலும் எட்டாது. ஏன் நான் ஒரு ஏழை, உங்ககிட்ட மாசம் மாசம் கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு ஏழை. நான் சொல்றது கேளுங்க, வேணாம்.
பாண்டியா, நீங்க ஒரு பொழுது அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நான் யாரு? இந்த மதுரபுரி நாட்டை ஆளக்கூடிய இளவரசி சிந்தாமணி. நீங்க யாரு? என் அரண்மனை ஓவியன். என்னை கட்டிப்பிடிச்சு முத்த கொடுத்து என் கைத்துல மூணு முடிச்சு போட்டீங்கன்னா இந்த மதுரபுரி நாட்டுக்கு நீங்க மகாராஜா, நான் மகாராணி. என்னை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
சத்தியமா முடியாது. நீங்க சரியென்ற ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும். எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. வேணா இளவரசி.
பாண்டியா, எத்தனை இளவரசர்கள் மீதெல்லாம் நான் ஆசைப்படலை. நான் ஆசைப்பட்டது உங்க மீது. ஏழையோ பணக்காரோ உங்க மீது நான் ஆசைப்பட்டுட்டேன். என்னை கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க பாண்டியா.
நீங்க காண்பது பகல் கனவு, ஒரு நாள் நடக்காது. சத்தியமே என்னால முத்தம் கொடுக்க முடியாது.
பாண்டியா, நீங்க வருப்பது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களை பார்த்ததுமே எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? கண்ணுக்கு கண்ணாகி, கானகத்து வண்டாகி, தேன்மலர் செண்டாகி, தேவதை போல் பெண்ணாகி, உனக்கு நானாகி, எனக்கு நீயாகி. அது மட்டும் கிடையாதுங்க, என் நெத்தில செந்தூர பொட்டு நீ எனக்கு வாங்கி தருவாய் நீலவேணி காஷ்மீர் பட்டு. என் கன்னத்தில் போட்டாய் கோலம், அதானே பெரிய காதல் பாலம். என்றாவது ஒரு நாள் நான் சாவேன், அதுவரை உனக்காக நான் வாழ்வேன். அது மட்டும் இல்லைங்க, உங்களை பார்ப்பதற்காக மலையடி ஓரம் நான் தன்னந்தனிமையில் நடந்து வந்தேன்.
சொன்னா கேளுங்க.
என்னங்க, உங்களை பார்ப்பதற்காக திருமலை மலையடி ஓரத்தில் நடந்து வந்தேன்.
பார்ப்பதற்காக
தாவி ஒரு துளி என் மேல் பட்டது. அது தண்ணீர் என்று குனிந்து பார்த்தேன்.
இளவரசி, நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, காஷ்மீர் பட்டு இல்ல, காஞ்சிபுரம் பட்டு இல்ல, காஞ்சிபுரத்துல ஒரு நூலு சேலை கூட என்னால வாங்க முடியாது. சொன்னா கேளுங்க, வேணாம்.
என்னங்க, அது தண்ணீர் என்று குனிந்து பார்த்தேன். தண்ணீர் இல்லைங்க, உங்களுக்காக சிந்தப்பட்ட கண்ணீருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆகாயத்தில் பூவிருக்கே, அந்தமான் கொடைபிடிக்கே, மன்னன் இவர் காத்திருக்கே, இந்த மங்கை எப்பொழுதும் உங்களுக்கு மட்டுமே சொந்தமத்தான். என்னை கட்டிப்பிடிச்சு என் கண்ணத்தில் ஆயிரம் முத்தம் கொடுத்து விடுங்களத்தான். என் உள்ளம் பதறுகிறது. வா,
சொன்னா கேளுங்க இளவரசி, வேண்டாம். நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்க.
கொடுக்க முடியாதா பாண்டியா?
கொடுக்க முடியாது.
பொன்னூஞ்சல்லாடுது பாலிலா நிலா, பொன்னூஞ்சல்லாடுது பாலிலா நிலா, சங்கீதம் பாடுது தேனிலா நிலா, மஞ்சள் வரும் புது வெள்ளை நிலா, மன்னன் வரும் கல்யாண காதலன் கல்யாண நாயகன் முன்னால பின்னால முத்தாடுமா. அழகான தேகம் உல்லாச பாடும் கடை போடும் அழகான தேகமும் உல்லாச பாடும் கடை போடும் வெள்ளை நிலா, சிங்கார லீலை கொண்டாடும் வேலை, சிங்கார லீலை கொண்டாடும் வேலை, முன்னாலும் பின்னாலும் முத்தாடும் ஆசை நிலா.
ஆ ஓ
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாது, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாது. நிலவை பார்த்து வானம் சொன்னது
என்னை தொடாதே.
நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாது. நதியை பார்த்து நாணம் சொன்னது என்னை தொடாதே. நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. மலரை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
நீங்க என்னதான் பாடி அடிச்சாலும் சரி, நிச்சயமா உங்களை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாண்டியா, பாண்டியா, இந்நாட்டில் இளவரசி நான் உன்னை காதலிக்க கூப்பிடுறேன். நீ அரண்மனை ஓவிய, நீ என்னை மறுத்துட்டு போறே. உன்னை பின்தொடர்ந்தவரே இந்த சிந்தாமணி ஆசைப்பட்ட பொருளை ஒரு போய் அடையாம விட மாட்டேன். உன்னை பின்தொடர்ந்தே வந்து உன்னை எப்படி காதலிக்க வைக்கிறேன்னு பாரு. வரட்டுமாடா பாண்டியா.